ஒவ்வொரு ஜனநாயகத்தில் ஒரு அடிப்படை சொ உள்ளதே என்னென்னா வாக்கு தான். அவர்களுடைய ஜனநாயக உரிமை என்று ஒரு வாக்காளருக்கு இருக்குன்னா அது வாக்கு தான். அவர்களுடைய ஒவ்வொருவர் செலுத்தக்கூடிய வாக்கு தான். நீங்கள் இந்தியா வந்து ஜனநாயக நாடு, உலகிலேயே மிகச்சிறந்த ஜனநாயக நாடு அப்படின்லாம் சொல்கிறோம்னா பல்வேறு மொழி, இனம், கலாச்சாரம் எல்லாத்தையும் தாண்டி அந்த தேர்தலை சிறப்பாக நடத்தி எல்லோருடைய வாக்குரிமையையும் சரியாக பதிவு செய்து தேர் தேர்வு செய்வது தான் நம்ம சொல்கிறோம். அதனை எதனை நம்பி நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தேர்தல் ஆணையத்தை நம்பி தான் செய்கிறோம். தேர்தல் ஆணையம் சுயேட்சையாக நடைபெறுகிறது. அந்த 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 தேர்தல் ஆணையம் நம்முடைய வாக்கு செலுத்துகின்ற வாக்கு அவர்களுக்கு போய் சேருகிறது என்ற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு வாக்கு ஒவ்வொருவரும் வாக்கு செலுத்துகிறோம். இது நீங்கள் மகாராஷ்டிரா சொன்னீங்க, அதற்கு முன்பே குஜராத்தில் இருந்தே ஆரம்பிக்குது. நீங்கள் குஜராத்தில் கடைசி ஒரு மணி நேரத்தில் பத்து லட்சம் வாக்கு பதிவானுச்சுன்னு ஒரு ஒரு தோராயமான வாக்குகளை எண்ணிக்கையை வச்சு சொன்னோம். ஏன்னா ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது எங்களுக்கு வந்து, எங்களுக்குன்னு என்று சொல்லாமல் எல்லோருக்குமே சந்தேகம் ஏற்படுது. அதை அப்படியே உள்ளுக்குள்ளேயே எதிர்கட்சிகளுக்கு, மக்களுக்கு எப்படின்னா அதை கொண்டு சென்றால் தான் தெரியுது. இவிஎம் சந்தேகப்படக்கூடாது, இதை சந்தேகப்படக்கூடாது, தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படக்கூடாதுன்னு நினச்சே நம்ம சகிப்புத்தன்மை என்பது மக்களுக்கு சாதாரணமாகவே உண்டு, நம்முடைய மக்களுக்கு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த ஏற்றுக்கொண்டு சென்று செல்றாங்க.